இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி அஞ்சு டிசம்பர் சனிக்கிழமை. இன்று அமாவாசை, மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒம்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒம்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பயணம், ரிஷபம் நிம்மதி, மிதுனம் வெற்றி, கடகம் சுபம், சிம்மம் லாபம், கன்னி உழைப்பு, துலாம் நலம், விருச்சிகம் உதவி, தனுசு மகிழ்ச்சி, மகரம் சிக்கல், கும்பம் வருத்தம், மீனம் பணிவு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.